S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அது சார்ந்து நம்ம என்ன பணியை நாம் துறை சார்ந்து அங்கே நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற கேள்வி. ஸ்லாஷ் என்று வரும் பொழுது இன்றைக்கு நமது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு நம்பர் ஒன்ல நீங்க இருக்கிறீங்க. அதுக்கு முதல் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். துறை சார்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அலுவலர்களாக இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களாகவும் அவருக்கு தேவைப்படுகின்ற வசதிகள் என்னென்ன, அவர்கள் எதையெல்லாம் சவாலாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், அது சார்ந்து நாம் என்ன தீர்த்து வைக்க முடியும் என்கின்ற கேள்வி. பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பில் கடந்த கல்வியாண்டை ஆற்றிலும் இந்த கல்வியாண்டில் நாம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், அதிலும் கன்னியாகுமரி முன்னேறி இருக்கிறது. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பாராட்டுகளும். ஸோ இது சார்ந்து இந்த ரிப்போர்ட்ல வந்து நம்முடைய சிஓஸ் எல்லாம் பேசும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பெருமையோடு தன்னுடைய மாவட்டத்தை பற்றியும் தன்னுடைய ஆசிரியர் பெருமக்களை பற்றியும் தன்னோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அலுவலர்களை பற்றிலாம் பெருமையோடு எடுத்து சொன்னார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஏறத்தாழ அந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்திருக்கிற சிஓ ஒரு சிஓ கூட தன்னுடைய தலைமை ஆசிரியர் விட்டுக் கொடுக்காமல் பேசியதுதான் நான் உள்ளபடியே அது நல்ல பண்பாக நான் அதை பார்க்கிறேன். சரி, நம்பர் ஒன்ல ஒரு மாவட்டம் இருக்குது என்று சொன்னா கண்டிப்பா முப்பத்தி எட்டாவது இடத்துல ஒரு மாவட்டம் இருக்கும், முப்பத்தஞ்சுல ஒரு மாவட்டம் இருக்கும், இருபத்தி ஐந்தாவது இடத்துல ஒரு மாவட்டம் இருக்கும். சரி, எல்லா சிஓஸ்க்கும் விட்டுக் கொடுக்காம பேசுறார்களே, சரி இந்த கூட்டத்தை வெறும் நாம் ஹெட் குவார்டர்ஸ் மட்டும் நாம் நடந்ததை காட்டிலும் ஏன் ஒரு அமைச்சராக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாம் செல்லக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். அங்கே நான் நம்ம குட் பர்ஃபார்மிங் பிளாக்ஸ் இருக்கலாம், டு பி இம்ப்ரூவ்ட் பிளாக்ஸ் என்று இருக்கலாம். அவர்கள் சார்ந்து நாம் பேசுவோம். களத்தில் அவருக்கான சவால்கள் என்னவாக இருக்கின்றது, அதை எப்படி நாம் சரி செய்யலாம், ஒரு ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிறது அங்க இருக்கிற டயட் பிரின்சிபல் அது சார்ந்து என்ன பணியை செய்து கொண்டிருக்கின்றார், ஒட்டுமொத்தமாக நம்முடைய சிஇஓஸ் அவருடைய பணியை ஒழுங்காக செய்கிறார்களா என்று பார்க்கும்போது அதுலேயே நம்பர் ஒன்னாக நீங்க தான் இருக்கிறீர்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த ஆய்வு கூட்டம் நான் எங்கு சென்றாலும் ஏறத்தாழ சென்னையில முடித்ததுக்கு பிறகு ஏறத்தாழ இருபத்தோரு மாவட்டங்களை கடந்து இருபத்தி இரண்டாவது மாவட்டமாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்ப நான் வந்திருக்கேன். இதை முடித்த பிறகு திருநெல்வேலி மாவட்டம், அங்கிருந்து நேரடியாக தூத்துக்குடி மாவட்டம் முடித்துவிட்டு நான் என்னுடைய ஊருக்கு செல்ல இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக பெருமையாக ஒரு ரிவ்யூ மீட்டிங்ல கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எனக்கு நானே உருவாக்கி கொண்டேன் என்று சொன்னால், எங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உற்சாகம் பிறக்கிறதா இல்லையா, ஆனால் உங்களை பார்க்கும்போது உங்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் உத்வேகத்துடன் உற்சாகத்துடன் இன்னும் பணியாற்றிட வேண்டும் என்கின்ற அந்த ஊக்கத்தை பெறுகின்ற ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். ஆய்வு கூட்டம் என்று வரும்போது ஏதோ உங்களை கை காட்டி உங்களை குறை சொல்வதற்கான கூட்டமாக நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான சவால்கள் இருக்கத்தான் செய்யும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற முப்பத்தெட்டு மாவட்டம், முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு விதத்தில் தான் செயல்படும்.
அந்த ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு யூனியன், ஒவ்வொரு பிளாக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக தான் செயல்படும். ஒவ்வொரு பிளாக்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் ஒவ்வொரு விதத்தில் தான் செயல்படும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் ஒவ்வொரு விதத்தில் தான் செயல்படுவார்கள். ஒரு மாணவனிடம் ஐந்து சப்ஜெக்ட்னா அந்த அஞ்சு சப்ஜெக்ட் ஒவ்வொரு சப்ஜெக்டும் ஒவ்வொரு விதமாக தான் அவரும் செயல்படுவார். ஒண்ணு ஆங்கிலம் நல்லா வந்துச்சுன்னா கணக்கு சரியா வருது, தமிழ் பாடம் நன்றாக வந்ததுன்னா அறிவியல் பாடம் சரியாக வருது. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு விதமான பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குதான் செய்து முழுமையாக உள்வாங்கியவர்கள் தான். தான் எனக்கான ஒரு பெருமை என்ன என்று சொன்னால், ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற ஆசிரியர்களுடைய பிரச்சனை என்னவாக இருக்கின்றது, ஒரு மாணவனுக்கு என்ன தேவைப்படுகின்றது, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவைப்படுகிறது, ஒட்டுமொத்தமாக அலுவலர்களுக்கு என்ன தேவைப்படுகின்றது. குறிப்பாக பேசும்போது நம்முடைய அலுவலகத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் பார்த்தீங்கன்னா நிறைய கோர்ட் கேசஸ் அதிகமா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் தான் அதிகமாக இருக்கு. சோ அது சார்ந்த கவுண்டரிங்ல ஏன் ஒரு டிலே ஆகுது என்கின்ற கேள்வி. சரி, எதனால தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தோட நம்ம நிக்கிறோம், டென்த்து டுவெல்த் ஏன் நம்மளால பண்ண முடியல அப்படின்னா அது சார்ந்த தமிழ் ஆங்கிலம் நமக்கு பெரிய சவாலாக இருக்கின்றது, அக்கௌண்டன்சி காமர்ஸ் நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. இதெல்லாம் இங்க இருக்கிற நம்ம சிஇஓஸ் மூலமாக, உங்கள் மூலமாக, சிஇஓ மூலமாக எங்களுக்கு வருகின்ற ஒரு செய்தி. சார், அது சார்ந்து நம்ம நம்ம எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்லாஷ் அப்படிங்கிறது வெரி ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கே தெரியும், ஒரு சர்வே நம்ம நடத்தணும். ஏறத்தாழ ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பது சாம்பிள்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்லையும் இருக்கின்ற எல்லா மாணவர்களும் ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புனா இருபது குழந்தைங்க நம்ம எடுக்கணும், எட்டாம் வகுப்புனா முப்பது குழந்தைங்க நம்ம வந்து அந்த சாம்பிள் நம்ம எடுத்து அவங்க செக் பண்றோம். அதுல நம்முடைய டீச்சர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னா, சார் இது வரைக்கும் டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்டா எங்க பசங்க நல்லா சொல்லுவாங்க சார். ஆனா அந்த கேள்வி இன்டைரக்டா இருக்கும்போது எங்க பசங்க கொஞ்சம் சிந்திக்கிறாங்க, கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கிறது, கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கிறது என்கின்றது ஒன்று. இங்க ஒரு தலைமை ஆசிரியர் சொல்லும்போது, ஆமாங்க சார், எங்களோட ஸ்கூல் வந்து ஒரு கணக்கு பாடம் கொஞ்சம் இதா இருக்கிறோம், நாங்க ஆங்கிலத்தை கொஞ்சம் நாங்கள் சரி செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட் அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு தேவை. நம்முடைய பள்ளிக்கூடத்தை எங்க ஸ்கூலை பத்தி எங்களுக்கு தெரியாதா, எங்க டீச்சர் பத்தி எங்களுக்கு தெரியாதா, எங்களுடைய மாணவர் பத்தி எங்களுக்கு தெரியாதா, அது உங்களுடைய ஓனர்ஷிப். நான் தப்புன்னு சொல்ல, அது ஓவர் கான்பிடண்டா ஆயிடக்கூடாது. ஆமா சார், என் பிள்ளை தமிழ்ல கொஞ்சம் இதாக தான் சார் இருக்கான், சுணக்கமா தான் சார் இருக்கிறான், நான் அதை சரி பண்றதுக்கு இதெல்லாம் நான் பண்ணலாம்னு இருக்கோம் சார். ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு ஆல்ரெடி நீங்க அட்ரஸ் பண்றாங்க, என்னுடைய சிஓஸ் அட்ரஸ் பண்றாங்க, என்னுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அட்ரஸ் பண்றாங்க, எல்லாம் பண்ண இப்ப நீங்க திறன் உங்கிற ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்க, அதையும் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். ஃபியூச்சரிஸ்டிக்கா நாங்க என்னென்ன பண்ணணும் கண்டிப்பா எங்க பிள்ளைங்களை நாங்க செய்வோம் சார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் போகும்போது எனக்கு மறக்க முடியாத ஒரு தொகுதியாக இந்த இதே மாவட்டத்தை சார்ந்த ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நான் போனேன். திடீர்னு ஒரு ரிவ்யூ, ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு நான் போனேன் சர்ப்ரைஸா. மேபி அந்த அந்த ஹெச்எம் கூட இங்க வந்திருக்கலாம். அங்க ஒரு கணித மரம்னே வச்சிருக்கிறாங்க. அந்த கணித மரத்துல என்ன பண்ணாங்க, எல்லா ஃபார்முலாஸையும் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அந்த குழந்தைங்க வெளியில ஒரு பிரேக்கு வெளில வரும்போது அந்த கிரவுண்ட்ல விளையாடும் போது கூட அந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபார்முலாவை எப்படியாச்சும் மனப்பாடம் பண்ணக்கூடாதா, அதுக்கு அது ஒரு ஏதுவாக இருக்கட்டுமே அப்படின்னு இன்னோவேட்டிவா திங்க் பண்ணீங்க. I'm so happy. உங்களுடைய இதை நான் பல மாவட்டங்கள் எடுத்து சொல்றது, கன்னியாகுமரி மாவட்டத்தை உங்களை தான் உதாரணமாக நான் பல மாவட்டத்துல நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா இந்த இன்னோவேஷன் அப்படிங்கிறது அடிக்கடி சொல்லுவாங்க, innovation is the one which distinguishes between the leadership and the follower. Be a leader. இன்னோவேட்டிவா think பண்ணுங்க. இப்படிதான் சொல்லி தரணுமே கிடையாது. சார் என் பிள்ளைக்கு சொன்னாதான் சார் புரியுது சார். டயட் பிளான் ஒன்று போடுறாங்க சார், அது ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்டான ஸ்பெசிஃபிக்கா இருக்கு சார். ஆனா என் ஸ்கூலுக்கு என் யூனியனுக்கு அதுன்னு இப்படி கொஞ்சம் மாத்திக்கலாம்னு இருக்கேன் சார். அப்ப என் பசங்க ஈஸியா புரியும் சார். தயவுசெய்து பண்ணுங்க. It's going to be a proven model because of your initiatives. அதை மற்ற ப்ராப்ளம் நம்ம கொண்டு போலாமே. ஏன் கன்னியாகுமரி மட்டும் இருக்கிற பிள்ளைங்க மட்டும் தான் நிறைய படிக்க, தமிழ்நாட்டுக்கு எல்லா பிள்ளைங்களும் படிக்கட்டுமே. ஸோ உங்களோட இனிஷியேட்டிவ் நாங்கள் எடுத்துக்கிறோம். We are ready to buy in. இந்த ஒட்டுமொத்தமாக நம்ம ஸ்டேட்டுக்கே கொண்டு போவோம். நம்ம ஸ்டேட்ல இருக்கிறவங்க எல்லாருமே முன்னேறி வரட்டுமே என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான். ஸோ லிட்ரஸி ரேட் ஜாஸ்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதனால கேள்விகள் அதிகமாக கேட்கப்படுகின்ற மாவட்டமாகவும் இது இருக்கின்றது. அதனால கோர்ட் கேஸ்களும் அதிகமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதே நேரத்தில் நம்ம அது மட்டுமே நம்மளுடைய வேலையாக இருக்கக்கூடாது. நம்ம சிஓஸ் டிஓஸ் பாதி நேரம் வேலை எங்கன்னு பார்த்தா கோர்ட்ல தான் வேலையே. ஒண்ணு இங்கேருந்து மதுரைக்கு போறாங்க, இல்லைன்னா இங்கேருந்து சென்னைக்கு போறாங்க, இதுலயே பாதி போயிட்டு. இது ஒரு பக்கம், அதை நம்ம தனியா நம்ம டீல் பண்ணிக்கலாம் நம்ம. ஆனா இன்னைக்கு நம்முடைய மாணவ இப்ப குறிப்பாக இப்ப நம்முடைய டயட் பிரின்சிபல் சொன்ன மாதிரி எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டேட் ஆவரேஜை விட எல்லாத்துலயுமே நீங்க அதிகமாகத்தான் இருக்கிறீர்கள். குறிப்பாக நாம டு பி இம்ப்ரூவ்டாக பார்க்கக்கூடியது வந்து முன்சிறை என்கிற இந்த பகுதி. இப்ப நம்முடைய கலெக்டர் மேடம் கிட்ட நம்ம சொல்றது கூட அது கொஞ்சம் பார்டர்ல இருக்கு சார். அங்க நிறைய அங்க வந்து மலையாளம் பேசக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கு. அது ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு சார். சார் அதை நான் அது சார்ந்து உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை சொல்லுங்க. ஏன்னா அந்த இரண்டு நாட்கள் நேற்று வந்ததுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை பத்தி வருகின்ற நம்முடைய representatives, public representative, people representative சொல்றது என்னன்னா, அருமையான ஒரு கலெக்டர் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, தயவு செஞ்சு எலெக்ஷனுக்கு இவரை மாத்திடாதீங்க, இவங்களே இருக்கட்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு நல்ல பெயரை பெற்றிருக்கிறார். நானும் பல நேரங்களில் பல பத்திரிகை செய்தியை நான் பார்க்கணும். அவர் எப்படி ஓடி ஆடி அவர் பணியாற்றுகிறார். காலம்பரை ஏழு மணிக்கு கிளம்புறவர் நைட்டு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து மக்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம பெற்றிருக்கிறோம் நாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முன்சிறை இந்த பகுதியும் சேர்ந்து அதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு செல்வதற்கு என்ன என்பதை இது போன்ற கலெக்டரை தயவு செய்து நல்லா பயன்படுத்திக்கோங்க நீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ். தக்கலை, திருவட்டாறு, குருந்தன்கோடு, கிளியூர், கிள்ளியூர், ராஜாக்கமங்கலம், அகஸ்தீஸ்வரம், மேல்புறம், தோலை இது சார்ந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். டு பி இம்ப்ரூவ்டு முன்சிறை என்கிற நீங்க கொஞ்சம் நீங்க முயற்சி செய்தால் நீங்களும் இந்த குட் பர்ஃபார்மன்ஸ் உள்ள நீங்க வந்துருவீங்க. அதுக்கும் கண்டிப்பா நீங்கள் வருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஸோ கிட்டத்தட்ட நம்முடைய மாநில நம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாநில கல்விக் கொள்கை, நமக்கான கல்விக் கொள்கையை வகுத்ததுக்கு பிறகு நான் வருகின்ற ஒரு மாவட்டம் அது இந்த கன்னியாகுமரி மாவட்டம். அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கி இருக்கின்ற அந்த மாவட்டத்துக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன்.
ஸோ நம்ம டீச்சர்ஸ் நீங்க நீங்க பெர்ஃபார்ம் பண்றீங்க, அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம எப்படி கொண்டு செல்லலாம்னு பாருங்க. இவ்வளவு நாளா வெறும் அப்ஜெக்டிவ்ஸை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தோம். லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ்னா என்ன, என்ன சொல்லி தர வேண்டும் என்பதை மட்டுமே பேசிட்டு இருந்தோம். இப்ப we are started talking about learning outcome. நடத்த வேண்டியதை பத்தி சொல்லிட்டீங்க, ஆனா அந்த கற்றல் அடைதல் நான் நடந்துருச்சா அந்த பிள்ளைங்களுக்கு? ஒன்னாவது எட்டாவது வகுப்பு வரைக்கும் நோ டிடென்ஷன் நம்ம சொல்றோமே நம்ம. அப்படி நோ டிடென்ஷன் என்ன ஆல் பாஸ் நம்ம லெத்தாஜிக்கா இருக்குமா, நம்ம கண்டுக்காம இருக்கிறோமா? இல்லாத மூணாம் வகுப்பு படிக்க வேண்டிய குழந்தைகள் மூணாம் வகுப்பு படிக்க வேண்டியதை படித்து விட்டு தான் நான்காம் வகுப்பு போகிறதா என்பதை நான் எப்படி உறுதிப்படுத்த போகிறோம்? யார் யாரும் எங்கெங்கெல்லாம் உட்காந்து நம்ம சர்வே எடுக்கும்போது அவங்க யாருப்பா பண்ணது, நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நாங்கள் நாங்களே பண்றோம் என்று வந்ததுதான் இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட். ஸோ அந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்ல உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய புரிதல் என்னன்னா, இப்படிலாம் கேள்வி கேட்கப்படலாம் கேட்கப்படுமா நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆக இனிமேல் நாங்க வந்து கொஸ்டினிங் ஸ்கில்ஸை நாங்க வளர்த்துக்க போறோம். நாங்க பிள்ளைங்களுக்கு ஒரு பாடத்தை நடத்தும் போது வெறும் பாடத்தை மட்டும் நான் நடத்தினேன், என்னோட டார்கெட்டை முடிச்சுட்டு இல்லாமல் இந்த பாடம் எந்த எல்லோ சார்ந்து சுத்தி சுத்தி வருகிறது, அது சார்ந்து எப்படி கேள்வி கேட்டாலும் எங்களை பிள்ளைங்களால பதில் சொல்ல வைக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம இப்ப முடிவு பண்ணி ஆக வேண்டும். இப்ப நீ ஒவ்வொருத்தரும் சொல்ற மாதிரி இந்த டூ ஜீரோ செவன் பத்தி பேசுறோம், ஃபைவ் ஜீரோ எயிட்டை பத்தி பேசுறோம், ஃபோர் ஜீரோ நைனை பத்தி பேசுறோம், இப்படி ஒவ்வொரு எல்ஓ வந்துருச்சு பாருங்க. இந்த எல்ஓ தயவு செஞ்சு பிள்ளைங்கள்ட்ட கொண்டு போயிடாதீங்க. எல்ஓங்கிறது எனக்கும் உங்களுக்காக மட்டும்தான். பிள்ளைங்கள்ட்ட போய் இந்த எல்ஓ என்ன தெரியுமா சொல்லுது, இந்த எல்ஓ சார் நீ படிச்சியா, அது அவங்க குழந்தைக்கு தேவையில்லாது ஆக்சுவலா. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளோட எல்ஓ என்ன தேவை, two zero seven two zero six வரைக்கும் அந்த பிள்ளைங்களை நம்ம கொண்டு போயிட்டோமா என்கிற அளவுக்கு நாம் எப்படி அந்த பிள்ளைங்களை நம்ம தயார்படுத்த போறோம். நம்மை நம்பி அந்த பெற்றவங்க அந்த பிள்ளையை அமைச்சு வைக்கும் பொழுது என்ன பொறுத்த நான் பெருமையா சொல்லுவேன், ஒரு வெத்து பேப்பரா அந்த பிள்ளைகள் வரும்போது ஒட்டுமொத்த உலகமே புரட்டி படிக்கக்கூடிய புத்தகமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய திறமை உருவாக்குறது யார் பார்த்தா எதிரியானதுன்னு நீங்க ஒவ்வொருவரும் தான். ஆக அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்த்தெடுக்கிறோம்? வரும்போது ஒரு முதல்ல ஒரு எழுத்து மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு நம்ம அறிவை நம்ம கொடுக்கின்றோம். அந்த எழுத்து என்பது பல எழுத்துக்கள் சார்ந்த சில நல்ல சொற்களாக அதை நாம் வந்து வடிவமைக்கிறோம். அப்புறம் என்னென்ன விகுதியை உள்ளே நாம் புகுத்த வேண்டும் என்று சொல்லி அது மிகப்பெரிய அர்த்தமுள்ள வாக்கியமாக அதை மாற்றுகிறாங்க. இது தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் அறிவியலாக இருந்தாலும் சரி, கணக்கு பாடமாக இருந்தாலும் சரி, இப்படி படிப்படியாக தான் அந்த பிள்ளைங்களை நம்ம பாடம் நடத்துகிறோம். ஸோ நம்மை பொறுத்தவரைக்கும் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் தன்னுடைய இரு கண்கள் வேண்டும் வெறும் சொல்லால் மட்டும் செயலால் நம்ம என்னென்ன செய்யணும் உங்களுக்கே தெரியும். முதல்ல பள்ளி பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை கொண்டு வரது காலை உணவு திட்டம் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் வேறு யாருமே செய்யாதே செய்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்னைக்கு அதையும் நாம் விரிவுபடுத்த போகிறோம் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் நகர் பகுதியை சார்ந்த பிள்ளைகளுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பிள்ளைங்களை உள்ள நம்ம கொண்டு வரோம். வருகின்ற குழந்தைங்களுக்கு பேசிக் ஒரு ஃபவுண்டேஷன் லிட்ரஸி நியூமரசி சொன்னா பேசிக்காக அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி தர போறோம், மொழி பாடமாக இருந்தாலும் கணக்கு பாடமாக இருந்தாலும் அறிவியலாக எப்படி சொல்ல போறோம், எண்ணும் எழுத்து திட்டம் கொண்டு வரோம்.
அதில் நம்ம ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்காக இருந்தாலும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஒரு பொருளை காமிச்சு அந்த குழந்தைங்களுக்கு பாடம் நடத்தணும். சரி, இது ஒன்னுலேருந்து மூணு இருந்துச்சு, அப்புறம் அஞ்சு வரைக்கும் விரிவுபடுத்தணும். ஆறு டு ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தாங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் ஏற்கனவே நீங்க அதிகப்படியாக ஒரு ஃபோக்கஸ் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. சரி, நீங்க செய்கின்ற ஆக்டிவிட்டிலேருந்து உங்ககிட்டேருந்து வாங்கப்பட்டுகின்ற அந்த இன்புட்ல இருந்து நம்ம திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்து திறன் சார்ந்து அந்த ஸ்லோ லேர்னர்ஸையும் கண்டுபிடிச்சு அதையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். சார், ஒட்டுமொத்தமாக ஒரு டெக்னாலஜி சார்ந்து நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொண்டு போகலாம் என்று வரும்பொழுது வெறும் ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல மட்டும் இந்த ஹைடெக் லேப்ஸ் ஒரு மிடில் ஸ்கூல் லெவலில் கொண்டு வந்துட்டோம். ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் அசஸ்மெண்ட்டை நம்ம தொடர்ந்து நாம் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அட் மேக்ஸிமம் ஹைடெக் லேப்ஸ்ல இருந்து ஒரு டெக்னாலஜில இருந்து எல்லாத்தையுமே நீங்க அடாப்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு துறையை நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து கையில கொடுத்துட்டாரு. அதை நாம எப்படி பண்ண போறோம்? வழக்கம் போல எப்போது போல நம்ம பாடம் நடத்திட்டே இருக்க போறோமா, இல்ல புதிதான விதத்துல நம்ம இன்னோவேட்டிவா திங்க் பண்ணி பாடம் நடத்த போகிறோமா? ஸோ ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்குது, நடத்துறது கொஞ்சம் கஷ்டம் சார், புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மனக்கேணி ஆப்ன்ற ஒரு செயலியை நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த செயலியின் மூலமாக ஒரு டூ டி டைமென்ஷன்ல ஒரு வாய்ஸ் ஓவர்ல ஒரு கான்செப்ட் எப்படி புரிய வைக்கலாம் என்பதையும் கொண்டு வந்துட்டோம். சார், ஸ்டெம் லேப் அப்படிங்கிற ஒரு ஸ்டெம் லேப் மூலமா எழுநூத்தி பத்து எஜுகேட்டர்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு மூவபிள் அந்த ட்ரைனர்ஸ் போயிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா விதத்திலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவை, உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இது இத்தனை திட்டங்கள் நாம் கொண்டு வந்துட்டோம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்லாஸ்ல நீங்க வந்து ஸ்கிப் it up, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க நாளைக்கு டென்த் அண்ட் டுவெல்த்துக்கான பொதுத் தேர்வு வரும்போது அது சார்ந்த பிள்ளைங்களை எப்படி நம்ம வந்து தேர்வு செய்யலாம், அது நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான அடுத்த சிந்தனைக்கு நீங்கள் போய்விட வேண்டும். அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவை அக்செப்டன்ஸ். ஆமா, இது நாங்கள் வீக்கா இருக்கோம், இதை நாங்கள் ஸ்ட்ராங் பண்ண போறோம், இப்படிலாம் எங்க மைண்ட்ல திட்டங்கள் இருக்கின்றது அப்படின்னு அந்த அக்செப்டன்ஸ் வந்துருங்க. அக்செப்டன்ஸ் நீங்க வந்துட்டாலே ஒரு ஆக்ஷன் பிளான் என்ன அப்படிங்கிறத உங்களால் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் உங்களுக்கு வந்துவிடும். அது தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்கள் நீங்க. நான் சும்மா சொல்ல விரும்பல, நான் ஒட்டுமொத்தமாக நான் எங்க போனாலும் இந்த மாவட்டம் நான் முன்னுதாரணமா சொல்றதுக்கு காரணம் இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெருமைப்படுத்திக் கொண்டே இருக்கும் ஒவ்வொரு முறையும். இந்த ரிசல்ட் பார்க்கும்போது என் தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி எப்ப எத்தனை எத்தனை கேட்கிற அளவுக்கு இந்த மாவட்டத்துக்கு அக்கறை வைத்திருக்கார் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று சொன்னால் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்றேன். சரி, இப்ப நம்ம நமக்கான மாநில கல்விக் கொள்கை வந்து நம்ம கொண்டு வந்தோம். சார், மாநில கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூணு பக்கம் தான், ஒரு இரண்டு மூணு நாட்கள் அது போய் புரட்டி படிச்சிடலாம். அது சார்ந்து நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம், லாங்குவேஜ் பாலிசி சார்ந்து நம்ம என்ன பேசுறது, இந்த அரசாங்கம் என்ன சொல்ல வருகிறது, நம்முடைய மாநில அரசு என்ன சொல்ல வருகிறது என்பதை பார்க்கணும். கரிக்குலம் சார்ந்து நமக்கும் அவங்க சொன்ன அந்த தேசிய கல்விக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஃபவுண்டேஷன் லிட்ரஸி அண்ட் நியூமரசி சார்ந்து நம்ம என்னென்ன பண்ண, எந்த வயசுலேருந்து அவர்களை நாம் பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை பாருங்கள். ஆர்ட் எஜுகேஷன் கொண்டு வராங்க, இந்த ஆர்ட் எஜுகேஷன் மூலமாக என்ன செய்ய போறாங்க, இந்த கல்விக் கொள்கை நமக்கு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஸ்போர்ட்ஸ் அண்ட் பிசிக்கல் எஜுகேஷன் உள்ள கொண்டு வராங்களே, ஸ்போர்ட்ஸ் அண்ட் பிசிக்கல் எஜுகேஷன் சார்ந்து இப்ப என்ன இருக்கிறது, இந்த கொள்கை நமக்கு என்ன சொல்லப்படுது, அவங்க என்ன சொன்னாங்க, நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை முழுமையாக நீங்கள் பாருங்கள். அந்த safe schools and inclusive schools அப்படின்னு சொல்றோமே, அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் ஒரு ஸ்கூல்ல வந்து நீங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும் சொன்னா மாநில கொள்கை என்ன சொல்ல வருகிறது, அவங்க என்ன சொன்னாங்க, நாம் எந்த அளவுக்கு அக்கறை காட்டுகிறோம் என்பதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏஜ் அப்ராப்ரியேட்டடாக லைஃப் ஸ்கில்ஸை பத்தி நம்ம சொல்றோமா? ஒவ்வொரு வயசுக்கு தகுந்தவாறு பிள்ளைங்களுக்கு அவங்க சார்ந்திருக்கின்ற நம்முடைய கல்வி பாடத்தை நம்முடைய வாழ்க்கை பாடத்தை எடுத்து சொல்கிறோமா? நாம் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு டீச்சர் டெவலப்மெண்ட் இருந்தாலும் சரி, டெக்னாலஜி இன்டெகிரேஷன் இருந்தாலும் சரி, அசஸ்மெண்ட் நம்ம எப்படி நம்ம செய்ய போகிறோமா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ஒட்டுமொத்தமாக சமூகத்தினுடைய பங்களிப்பை நாம் உள்ள கொண்டு வருவதற்கு நாம் இந்த மாநில கல்விக் கொள்கை நாம் என்ன சொல்லியிருக்கிறோம் என்பதை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தீங்க எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக. ஏன் பாலிசி எஜிலிட்டி என்று சொல்லிக்கிறோமே, நாங்கள் we are ready to adapt anything. மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ரிவ்யூ பண்ணிட்டே இருப்போம். ஒரு வருஷத்துக்குள்ள இன்னொரு புதுசா ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சுன்னா அந்த ட்ரெண்டையும் நம்ம ஏற்றுக்கிற அளவுக்கு பிளெக்சிபிலிட்டியா நம்முடைய பாலிசியை நம்ம காட்டுகிறோம். ஸோ இந்த வேறுபாடு என்பது நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் உங்களுக்கு முழுமையாக இதை தெரிந்து கொண்டாலே போதும். இது சார்ந்து நம்முடைய பிள்ளைங்களுக்கு நாம் எடுத்து சொல்லலாம், சமூகத்துக்கு நாம் எடுத்து சொல்லலாம், பெற்றவங்களுக்கு நாம் எடுத்து சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் எல்லா விதத்திலையும் இன்றைக்கு கல்வி, நேற்று நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கரெக்டா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வரும்போது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பரிசாகத்தான் அவர் கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்துல கல்வி சார்ந்து நாம் என்னென்ன செய்திருக்கிறோம் என்பது மிகப்பெரிய ஒரு பட்டியலே போட்டிருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்வியுடைய தரம் இன்னைக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. Because எய்த்தாப்புல உட்காந்து நீங்க ஒவ்வொரு தான், நீங்க தான் கேப்டன் ஆஃப் the ship. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா அந்த பிரமிசஸ் வளாகம் முழுவதும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட வேண்டும். முன்னூத்தி அறுபது டிகிரியிலே உங்களுடைய பார்வை இருந்தாக வேண்டும். டீச்சர் என்ன பாடம் நடத்துறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, டிசிப்ளின் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்குதா, அதை சார்ந்து நம்ம அதை எப்படி நம்ம சரி செய்யலாம். அதே போல அங்க இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி வளாகத்தில் யார் உள்ள வரா யார் வெளியில போறா மொத்தமா உங்க கண்ட்ரோல் வந்தாக வேண்டும். நீங்க யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதனால கேப்டன் ஆஃப் the ship என்று நான் சொல்லுகிறேன். சோ இப்படி இந்த இருபத்தோரு மாவட்டத்தில் பெற்றிருக்கின்ற அனுபவத்தின் வாயிலாக இன்றைக்கு உரையாற்றுகின்ற, அது இருபத்தி ரெண்டாவது மாவட்டமாக உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு. இங்கே பேசிய ஒவ்வொரு டீச்சர்ஸும் மேபி ஏதோ ஒரு ஆக்ஷன், நான் because this is only district நான் இன்டரப்ட் பண்ணாம, இல்லைன்னா தலைமை ஆசிரியர் சொல்லி சார் அடுத்த முறை அடுத்த வருஷம் நாங்கள் சரியா பண்ணிடுவோம் சார், இந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்றது யாரும் நான் விட மாட்டேன். நான் இன்டராக்ட் பண்ணிட்டே இருப்பேன். But since you people are started proving, நான் புதுசா உங்கள்கிட்ட பேசி உங்களை அட்வைஸ் பண்ண அவசியம் உங்கள்கிட்ட சில கருத்துக்களை வாங்கி அதை நான் மற்ற மாவட்டம் சொல்ல வேண்டும் என்று தான் வந்தேன். பட் நீங்க ரொம்ப ஷார்ட்டாக சில பேர் முடிச்சு ஓகே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லாஷை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன உணர்த்தி இருக்கிறது, நான் புதிதாக இதிலிருந்து என்ன நான் கற்றுக்கொண்டேன், ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறேன், நானே எதிர்பார்க்க இந்த பையன் நல்லா தான் படிப்பான், நல்லா தானே மார்க் வாங்குவான், ஆனா என்ன தெரியல ஸ்லாஷ் வந்து இப்படி அவன் சரியா பெர்ஃபார்ம் பண்ண போயிட்டான், அப்ப எங்கேயாச்சும் ஒரு குறை இருக்கிறதா? வெறும் சிஓ DO collector மட்டும்தான் ரிவ்யூ மீட்டிங் நடத்த வேண்டிய அவசியம் இந்த ஸ்லாஷ் உங்க கைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு மாவட்டம் சார்ந்த ரிப்போர்ட் கிடையாது, அல்லது ஒவ்வொரு ஒட்டுமொத்த மாநிலம் சார்ந்து ஒரே ஒரு ரிப்போர்ட் கிடையாது. ஒவ்வொரு யூனியன் சார்ந்து ஒவ்வொரு schools, each and every school has its progress report மாதிரி இப்ப உங்க கையில் கொடுத்துட்டோம். நாங்க இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இதை இது சார்ந்து எங்க நம்ம பின்தங்கினா அந்த டீச்சர்ஸ் நீங்க கூப்பிடுங்க ஸ்கூல்ல. ஒவ்வொரு முறையும் அமைச்சர் தான், சிஇஓ தான், கலெக்டர் தான் வந்து உங்களை ஸ்கூலை வந்து ரிவ்யூ பண்ண ஆய்வு பண்ண அவசியம் கிடையாது. நீங்களே பாருங்க, நீங்க ஹெச்எம்ஸ், நீங்க உங்க கிளாஸ் உங்களோட ரூம் விட்டு வெளியில வாங்க, ரெண்டு மூணு கிளாஸ் நீங்களே போங்க, நீங்க ஒரு சர்ப்ரைஸா நீங்க சில கேள்விகள் கேளுங்க பிள்ளைங்க கிட்ட. நீங்க ஸோ இது சார்ந்து உங்களுடைய பள்ளி வளாகத்தில் இருந்த அந்த டீச்சர்ஸ் உட்காந்து கூப்பிட்டு பேசுங்க, என்ன சேலஞ்ச், எதனால நம்ம இதுல இறங்கியிருக்கோம், இதுல ஏன் இதுல இதுல பொது தேர்வு நல்லா வைப்பாங்க பிள்ளைங்க, ஆனா இதுல ஏன் சரியா வர முடியலங்கிற அளவுக்கு அது நீங்க பாருங்க. நீங்க இதெல்லாம் பார்க்கும் உங்களுக்கே சில ஐடியாஸ்லாம் கண்டிப்பா. ஸோ இதுல நம்ம பின்தங்கி இருக்கோம், அப்ப நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நீங்களும் முடிவெடுப்பீர்கள். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் மக்கப் பண்ணிட்டு போய் எழுதிடக்கூடாது. நம்ம திருப்பியும் சொல்ற மாநில கல்விக் கொள்கை இதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். மக்கப் பண்ணிட்டு போய் இந்த குழந்தைங்க எழுதி மார்க் வாங்கணும், ஸ்கூலுக்கு பெருமை, மாவட்டத்துக்கு பெருமை, அந்த பெற்றவங்களுக்கு பெருமை, டீச்சருக்கு பெருமை, ரொம்ப நல்லா இருக்கலாம் பார்க்கறதுக்கு. ஆனா நாளைக்கு ஒரு போட்டித் தேர்வுன்னு வந்துச்சா அந்த குழந்தையால பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த எல்ஓ எல்ஓ எல்ஓன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸா ரெண்டா பிரிச்சோம் ஒரு காலத்துல, ஜெனரிக் அப்ஜெக்டிவ்ஸா பிரிச்சோம், ஸ்பெசிபிக் அப்ஜெக்டிவா பிரிச்சோம். அப்ஜெக்டிவ்ன்றதே போயிடுச்சு. இப்ப வெறும்னா லேர்னிங் அவுட்கம் அவன் வந்து அந்த கற்றல் திறனை அடைந்து விட்டானா அப்படிங்கிற பேசுற பேச்சுக்கு இப்ப நம்ம வந்துட்டோம். அப்படிங்கும்போது அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்க வேண்டும். ஆக அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கின்றவர்களாக இந்த அரங்கம் நிறைந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் நீங்கள் அதை உணர்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அடுத்த முறை நாங்கள் இதே போன்ற ஸ்லாஸ் ரிவ்யூ முடிச்சுட்டு வரும்பொழுது ஸ்டேட்லையும் நாங்கள் தான் சார் ஃபர்ஸ்ட், டென்த்து டுவெல்த்தில் ஸ்லாஸ்லையும் நாங்கள் தான் சார் ஃபர்ஸ்ட், ஒட்டுமொத்தமாக எல்லா பிளாக்கும் குட் பர்ஃபார்மன்ஸ் பிளாக்காக மாற்றி காட்டிட்டோம் சார் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு உங்களை பாராட்டுவதற்காக மட்டும் நான் வந்ததாக அந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு பேராசிரியர் அவருடைய பெயர் இருக்கின்ற அந்த வளாகத்தில் அந்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது என்று சொன்னாலும் அந்த ஆய்வுக் கூட்டத்திலே விவாதிக்கப்பட்ட பொருள் என்பது ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்த அந்த சிஇஓ கேட்கப்பட்ட கேள்விகள். மற்றும் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கின்றது, எத்தனை பள்ளிக்கூடம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது, எத்தனைக்கு தேவைப்படுகின்றது, எத்தனை பள்ளிக்கூடத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்கின்ற கேள்விகள். இந்த கல்வியாண்டில் எத்தனை மாணவ செல்வங்களும் என்ரோல்மெண்ட் நாம் சேர்த்திருக்கிறோம், சேர்க்காத பள்ளிக்கூடங்கள் எத்தனை, ஒன்னே ஒன்று மட்டும் சேர்த்த குழந்தைகளை சேர்த்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை, அதற்கான காரணம் என்ன? மாவட்டத்தில் டிராப் அவுட் இருக்கிறது என்று சொன்னால் அந்த டிராப் அவுட்டுக்கான காரணமாக எதெல்லாம் சொல்லப்படுகின்றது, அது சார்ந்து நம்ம என்ன பணியை நாம் துறை சார்ந்து அங்கே நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற கேள்வி. ஸ்லாஸ் என்று வரும்பொழுது இன்றைக்கு நமது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு நம்பர் ஒன்ல நீங்க இருக்கிறீங்க. அது முதலுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
துறை சார்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அலுவலர்களாக இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களாகவும் அவருக்கு தேவைப்படுகின்ற வசதிகள் என்னென்ன, அவர்கள் எதையெல்லாம் சவாலாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், அது சார்ந்து நாம் என்ன தீர்த்து வைக்க முடியும் என்கின்ற கேள்வி. பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு கடந்த கல்வியாண்டை ஆற்றிலும் இந்த கல்வியாண்டில் நாம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், அதிலும் கன்னியாகுமரி முன்னேறி இருக்கிறது. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பாராட்டுகளும். ஸோ இது சார்ந்து இந்த ரிப்போர்ட்ல வந்து நம்முடைய சிஓஸ் எல்லாம் பேசும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பெருமையோடு தங்களுடைய மாவட்டத்தை பற்றியும் தங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை பற்றியும் தங்களோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அலுவலர்களை பற்றிலாம் பெருமையோடு எடுத்து சொன்னார்.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.